என் அன்பு பிள்ளையே, உண்மையான உறவு உன்னை தேடி வரப்போகிறார். இது நாள் வரையிலும் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். நமக்காக யாரும் இல்லை என்று கண் கலங்கி கொண்டிருந்தாய். உன் கலக்கப்பட்ட விஷயத்திற்கும் நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் உனக்கு விடையாக நானே பதிலளிக்கும் வகையில்தான் உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே, வருத்தப்படாதே. யார் ஒருவருக்காக நீ காத்திருந்தாயோ, எந்த உறவு உன்னில் வந்து சேர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, அந்த உறவை உன்னில் வந்து சேருவதற்கான கால நேரத்தை உருவாக்கிவிட்டேன். உன் கோபத்தையும் மௌனத்தையும் இப்பொழுது புரிந்து கொள்வதற்கான ஒருவர் சரியான தருணத்தோடு வந்து கொண்டிருக்கின்றார். இது நாள் வரையிலும் யாரும் இல்லை என்று தானே எண்ணிக்கொண்டிருந்தாய். எனக்காக இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாயே என் தாயே, என் கண்ணீரை துடைப்பதற்கு கூட யாருமில்லையே என்று எண்ணிக்கொண்டிருந்தாயல்லவா? உன் கண்ணீருக்கும் கவலைக்கும் விடை கொடுக்கும் தருணமாகத்தான் அவர் உன்னை வந்து சேரப்போகும் நேரமும் காலமும் இங்கு வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உனக்காக நான் உன்னுள்ளே இருந்து கொண்டு உனக்கு முன்னால் சென்று வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது எதற்காக நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? காலங்கள் முடிந்து கொண்டே இருந்தாலும் சரி, கவலைகளை பற்றி மட்டும் நீ யோசிக்கவே வேண்டாம். உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த அம்மையானவள் வந்து கொண்டு இருக்கும் போது யாருமில்லை என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொண்டு இருக்காதே. உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலையும் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் நான் இங்கு உனக்கு உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்து விட்டு போகட்டும். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்காக உன் தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான வெற்றியை தருவதென்று உறுதியேற்ற பிறகும் எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. மகிழ்வான தருணத்திற்கு, மகிழ்ச்சியான சந்தோஷத்திற்காக நீ காத்திருக்கின்றாய். அப்படிப்பட்ட சூழ்நிலையை உன் உண்மையான உறவோடு நீ கலந்து கொள்ள வேண்டும் என்று தானே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதோ அவரை உன்னை வந்து சேரும் நேரமும் காலமும் வந்து விட்டது. வருத்தப்படாத என் தங்கமே, உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்து விட்டு போகட்டும். உனக்கான மகிழ்ச்சியாக அவரே வந்துதான் சேர போகிறார். நம்பிக்கையோடு நீ இரு. நீ எதற்காக பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? உன் தருணத்தில், உன் மகிழ்ச்சிக்கான தருணத்தில் உன் கூட இருக்கின்றவர்கள் கவலைப்படும் கஷ்ட காலத்தில் இருப்பதில்லையே என்று வருந்தாதே. உனக்காக யார் வரப்போகிறார்? உனக்காக யார் இருக்கப் போகிறார்? உன்னை சுற்றி இருக்கும் உண்மையான உறவு யார் என்பதை நான் உனக்கு உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ அழுகின்ற காலத்திலும் உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை ரகசியமாக வைத்திருந்த அந்த விஷயத்தை யாரிடம் சொன்னால் என் மனம் ஆறுதல் பெறுமோ, அந்த உறவை நான் எப்பொழுது சந்திக்கப் போகிறேன் என்று கேட்டாயே. இதோ உனக்கான உறவை உன்னிடம் கரம் பற்றி தருவதற்குத்தான் உன் வராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, வெற்றியின் விடியலை நீ தவிர்த்து விடாதே. உன் விடியலுக்கான பயணத்தில் பல கஷ்டங்களும் மேடு பள்ளங்களும் இருக்கத்தான் செய்யும். அந்த மேடு பள்ளங்களை கடந்து வருகின்ற நிலையில் நீ அங்கு வைராக்கியத்தோடு செயல்பட்டு கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையின் நிலையை நான் உனக்கு நிம்மதியாக அமைத்து கொடுப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைக்கின்றதை, நினைக்கின்ற செயலை உன்னுடைய ஒவ்வொரு தருணமும் அங்கு அழகானதாகத்தான் மாற்றப் போகிறது. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். உன் எண்ணத்தையும் செயலையும் தெளிவாக்கு என்று, உன் மனதை தூய்மையாக்கு என்று, உன் மனதில் நீ மீண்டும் மீண்டும் உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும்தான் நல்லது நடக்கும். என் பிள்ளையே, உன் மனதின் தருணத்தை நான் உனக்கு நிம்மதியான வாழ்க்கை சூழலோடு தான் அள்ளித்தர வந்திருக்கின்றேன். எந்த ஒரு தருணம் உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியில் நீ அங்கு முடிந்துவிட்டது என்று நினைத்தாயோ, அந்த முடிந்துவிட்ட தருணத்தில்தான் நான் உனக்கான புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கப் போகிறேன். நீ நம்பிக்கையோடு செயல்படுத்து. உன்னை நான் வாழ வைக்கும் இந்த தருணமானது பலரும் கண்டு ஆச்சரியத்தான் பட போகிறார்கள். எந்த இடத்தில் உன்னை ஒதுக்கி விட்டார்களோ, எந்த இடத்தில் உன்னை நிராகரித்தார்களோ, அந்த இடத்திலே நீ தவிர்க்க முடியாத சக்தியாகத்தான் உருவெடுக்கப் போகிறாய். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நினைத்ததை நினைத்த மாதிரி நான் நடத்தி தர வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? எந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில் நான் ஒளியேற்றத்தை தருவேன் என்று என் செல்ல பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்தேனோ, வாக்கு கொடுத்தபடியே தான் உன்னை நாடி நான் வந்திருக்கின்றேன். தளர்ந்து கொண்டு இருந்த விஷயத்திற்கும் தவித்து கொண்டு இருந்த விஷயத்திற்கும் உன் ஏக்கத்தை தீர்த்து வைத்து உன் மனதோடு இருக்கின்ற வலியை, உன் மனதோடு இருக்கின்ற பாரத்தை இப்பொழுது என் தலையில் ஏற்றி சுமந்து விட்டேன். என் பிள்ளையே, உனக்கான வலிகள் இனி உனக்கு கிடையாது. உனக்கான பாரம் இனி உனக்கு கிடையாது. நீ நம்பிக்கையோடு என் மீது பாரத்தை போட்டு, அம்மா நான் இதை செய்ய போகிறேன், நீ இதை என்னுள் வந்து என்னுள் எனக்கான விஷயத்தில் நீ உன் முடிவாக இருந்து செயல்படு, வெற்றி எனக்காக தந்துவிட வேண்டும் என்பதில் நீ உறுதியாகவும் தீர்க்கமாகவும் என்னை நம்பிக்கை கொள். அந்த நம்பிக்கையின் வலிமையை பெற்றுவிடும் தருணத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கும் பொழுது கிடைக்குமா என்ற சந்தேக கண்ணோட்டத்தோடு என்னை வழிவர வேண்டாம். உறுதியான நம்பிக்கையோடு என்னை கரம் பற்றிக்கொள். என்னை எப்படி இருந்தாலும் நீ ஆட்டி படைக்கின்றாய் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் அந்த ஆட்டி படைக்கின்ற கஷ்டத்திலிருந்தும் என்னை விடுவிப்பது நீயாகத்தான் இருக்கப் போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் கலங்கியதை நினைத்து கவலைப்பட வேண்டும்? நான் ஏன் இங்கு கலங்கியதை நினைத்து பதற்றப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வெற்றிக்கான உன் தருணத்தில் உனக்கே உனக்கென்று நிரந்தரமான மகிழ்ச்சியை தருவதற்கு நான் ஒரு முடிவை எடுத்து விட்டேன். உனக்காக உன்னை தேடி உன் பிரியமான நபரின் மூலம் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் நிகழ்வை நடத்தி தரத்தான் போகிறேன். யாருடைய வருகைக்காக என் செல்ல பிள்ளைகள் காத்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் வருகையை உனக்கு நல்வரவாக மாற்றப் போகிறேன். என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற வலியை அப்படியே நிறுத்தி வைத்துவிட்டு நீ உன் வேலைகளில் கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. நடப்பதை யாவும் பார்த்து பயமோ அச்சமோ கொள்ள வேண்டாம். வாழ்க்கையின் நதிகள் அங்கு ஓடிக்கொண்டேதான் இருக்கும். அப்படித்தான் உன் வாழ்க்கையின் முடிவையும் எடுத்துக்கொண்டு
நீ கலங்காதே. உனக்காக நான் உன்னுள்ளே இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காகவும் நீ வருத்தப்படாதே. நீ நினைத்ததை நானே நடத்தி தருவேன். நீ உன் வாழ்க்கையை மிக மகிழ்வோடு வாழத்தான் போகிறாய். வெற்றிதான் உன்னை வந்து சேரும். ஓம் வராகி தாயே போற்றி.